ஓம் சாந்தி. நாம் சதா ஒருவரின் ஸ்ரீமத் படி நடக்கின்ற ஆத்மா. நாம் மாஸ்டர் விதாத்தா ஆத்மா. நாம் உண்மையான பரோபகாரி ஆத்மா. நாம் ஸ்ரீமத் படி நமது சத்தியுக சாம்ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம் என்பது சதா நம்முடைய நினைவில் இருக்கின்றது. ஆகையால் நமக்கு அளவற்ற குஷி இருக்கின்றது. நமக்கு சத்தியமான சிவத்தந்தை கிடைத்திருக்கின்றார். நாம் இப்போது ஸ்ரீமத் படி ஒரே குறிக்கோள் உடையவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் ஆத்ம அபிமானியாக ஆகின்றோம். மேலும் தந்தையை நினைவு செய்கின்றோம். நாம் எவ்வளவு நினைவு செய்கின்றோமோ அவ்வளவு நமக்கு நாமே நன்மை செய்து கொள்கின்றோம். நாம் மீண்டும் நம்முடைய ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு முன்பும் கூட நமது ராஜதானி இருந்தது. தேவி தேவதா தர்மத்தைச் சேர்ந்த நாம் தான் எண்பத்தி நான்கு பிறவிகள் எடுத்து கடைசி பிறவியில் இப்போது சங்கமயுகத்தில் இருக்கின்றோம்.
உயர்ந்தவரிலும் உயர்ந்தவர் பகவான். அவருடையதுதான் உயர்ந்ததிலும் உயர்ந்த ஸ்ரீமத்தாகும். தந்தை சகஜ ராஜயோகம் ராஜ்யத்திற்காக நமக்கு படிப்பை கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றார். நாம் தந்தை மூலம் சிருஷ்டியின் முதல் இடை கடைப்பற்றி அறிந்து கொண்டு பிறகு தெய்வீக குணங்களையும் தாரணை செய்கின்றோம். நாம் இப்போது வெள்ளையாக ஆகின்றோம். நாம் தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். தந்தை வந்து நம்மை நரகத்திலிருந்து காப்பாற்றுகின்றார். தந்தை நமக்கு சாஸ்திரத்தின் சாரத்தை புரிய வைக்கின்றார். மேலும் உலகத்தின் சரித்திர பூகோளத்தையும் சொல்கின்றார். இந்த படிப்பு இருபத்தோரு பிறவிகளுக்கானது. காமம் மகா சத்ரு, அதன் மீது நாம் வெற்றி பெறுகின்றோம். நூறு சதவீதம் தூய்மை, சுகம், சாந்தி, செல்வத்தினுடைய ஸ்தாபனை இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சத்தியுகத்தின் ஒரே ஒரு தேவி தேவதைகளின் ராஜ்யம், ஒரே பாஷை, தூய்மை, சுகம், சாந்தி மீண்டும் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. இப்போது நாம் சங்கமயுகத்தினர்.
இதற்கு முன் நாம் கலியுக நரகவாசியாக இருந்தோம். இப்போது நாம் சொர்க்கவாசியாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை வந்திருக்கின்றார். பிரம்மா மூலம் ஒரு தர்மத்தின் ஸ்தாபனை செய்கின்றார். தந்தையோ அனைவரையும் மகிழ்விப்பவர். தந்தை நமக்கு உபகாரம் செய்கின்றார். நாம் பிறகு அவருக்கு உபகாரம் செய்கின்றோம். நம்முடைய குறிக்கோளே நரனிலிருந்து நாராயணனாக ஆவதாகும். காலனுக்கெல்லாம் மேலான காலன் இப்போது வந்திருக்கின்றார். நம் அனைவரையும் அழைத்து செல்வதற்காக. நாம் நல்லபடியாக படித்து உலகத்தின் எஜமானராகி விடுகின்றோம். தந்தை நமக்கு மீண்டும் ராஜதானியை தருகின்றார். உண்மையான குருவோ ஒரே ஒரு சத்குருதான். அவர் சங்கமயுகத்தில் வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். தந்தை சர்வசக்திவான். கல்பத்தின் ஒவ்வொரு சங்கமயுகத்திலும் அவர் வந்து முழு உலகையும் தூய்மையாக்குகின்றார். தந்தையின் வேலையே நரகத்தை சொர்க்கமாக ஆக்குவது. நாம் இல்லறத்தில் இருந்து கொண்டு இந்த ஒரு ஜென்மம் மட்டும் பவித்திரமாக இருக்கின்றோம். இப்போது நாம் தந்தையை நினைவு செய்து தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு சென்று விடுகின்றோம். நாமும் மற்றவர்கள் மீது இரக்கமனம் உடையவர்களாக ஆகின்றோம்.
எப்போது நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்கின்றோமோ அப்போது நாம் நமக்கும் கூட நன்மை செய்து விடுகின்றோம். எவ்வாறு சூரியன் உலகிற்கு வெளிச்சம் கொடுத்து அநேக அழியக்கூடிய பிராப்திகளின் அனுபவம் செய்விக்கின்றதோ அதுபோன்று தபஸ்வி ஆத்மாக்களாகிய நாம் நம்முடைய தபஸ்வி சுரூபத்தின் மூலம் அனைவருக்கும் பிராப்தியின் கிரணங்களை அனுபவம் செய்விக்கின்றோம். இதற்காக நாம் முதலில் சேமிப்பு கணக்கை அதிகப்படுத்துகின்றோம். பிறகு சேமித்த பொக்கிஷங்களை மாஸ்டர் விதாத்தா ஆகி கொடுத்து கொண்டே செல்கின்றோம். தபஸ்வி மூர்த்தி என்றால் தபஸ்யா மூலம் அமைதி சக்தியின் கிரணங்களை நாலாபுறங்களிலும் பரப்பும் அனுபவம் ஏற்படுத்துகின்றோம். பழைய உலகத்தின் மீது, பழைய தேகத்தின் மீது மனதை ஈடுபடுத்தாமல் இருக்கின்றோம். சத்தியமான தந்தை, சத்தியமான ஆசிரியர், சத்தியமான குருவிடம் உண்மையிலும் உண்மையானவர்களாக நாம் இருக்கின்றோம். சதா ஒருவரின் ஸ்ரீமத்தின் வழிப்படி நடந்து ஆத்ம அபிமானியாக ஆகின்றோம். நமது தபஸ்வி சுரூபத்தின் மூலம் அனைவருக்கும் பிராப்தியின் அனுபவம் செய்விக்கக்கூடிய மாஸ்டர் விதாத்தா ஆத்மா நாம். பணிவானவராகி அனைவருக்கும் மரியாதை கொடுத்து உண்மையான பரோபகாரம் செய்கின்ற ஆத்மா நாம்.
நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.